திமுக நம்மை மீறி அதிகமான வெற்றியை பெற்றுவிடக்கூடாது என்று காங்கிரஸ் அதற்கே உரிய வேலையை அது செய்தது. மொத்தத்தில் ரெண்டு கட்சிகளுமே மிக மோசமான தோல்வியை சந்தித்தன என்பதில் ஆட்சி கவிழ்ந்து வேறொன்றும் எம்ஜிஆர் செய்யவில்லை. பொதுமக்களை போய் பார்த்தார். நான் என்ன குற்றம் செய்தேன், எதற்காக என் ஆட்சியை கவிழ்த்தார்கள் என்பதற்கு மேல் அவர் பெரிய விளக்கங்கள் எதையும் மக்கள் முன்னால் வைக்கவில்லை. அந்த ஒரு வரி போதுமாக இருந்தது. மீண்டும் அவரே ஆட்சிக்கு வந்தார். எனவே நீங்கள் இந்த ரெண்டு பேரும் சரிபாதியாக நீங்கள் இடங்களை எப்பொழுது பிரித்து கொள்கிறீர்களோ அப்பொழுதே ஒருவருக்கு எதிராக ஒருவர் கத்தி பாய்ச்சுவதற்கான களம் அமையுமே தவிர கூட்டு முயற்சியாக வெற்றி பெறுவதற்கான சூழல் வராது. அதனால் சரிபாதியாக இவர்கள் இடங்களை எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பில்லை. இப்பொழுது எடப்பாடி ஒரு நாற்பது தொகுதிகளை கொடுப்பதற்கு தாராளமாக இரு அவர் முன்வருகிறார்.